Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மகிட்ட இருக்கிற பழைய நைட்டியை தூக்கி எடுத்து போடாமல் அதை எப்படி யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்மகிட்ட இருக்கிற பழைய நைட்டியை ஃபஸ்ட்டு எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு நான் இப்போ மடிச்சிருக்கிற மாதிரி மடிச்சுக்கோங்க. நான் எந்த ஒரு பார்ட்ஸையுமே கட் பண்ணி எடுக்கலை, அப்படியே தான் மடித்து நான் வந்து தச்சிக்க போகிறேன். கழுத்து பகுதி, கைப்பகுதி அதெல்லாமே உள் சைடாக போட்டு மடித்து எடுத்துக்கிடலாம். அப்போ தான் நமக்கு கிளாத் கொஞ்சம் நல்லா கொஞ்சம் த திண்ணமாக கிடைக்கும். இல்லைன்னா ரொம்ப நைஸாக லேயர் மாதிரி இருக்கும் இல்லையா, நல்லா இருக்காது. அதனால் எக்ஸ்ட்ரா கிளாத் கொடுத்த மாதிரி உள்ளக்க எந்த பகுதியும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்காமல் அப்படியே மடித்து பிசுறு எதுவுமே வெளியில் தெரியாத அளவுக்கு நல்லா நீட்டாக மடித்து எடுத்துக்கிட்டு மடித்த ஓரத்தில் அந்த எட்ஜில் எல்லாமே கரெக்டாக தையல் போட்டு சென்ட்ரு பகுதியிலையும் கூட ரெண்டு எக்ஸ்ட்ரா தையல் போட்டு எடுத்துக்கிட்டோன்னா இந்த மாதிரி நான் தச்சிருக்கேன் பாருங்கள். அந்த மாதிரி தச்சு எடுத்துக்கோங்க. இப்போது நமக்கு தேவையான மேட் வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போது நம்ம நைட்டு நல்லா காட்டனில் இருக்கும் இல்லையா, ஈரம் இல்லாமல் நல்லா உரியறதுக்கு நல்லா இருக்கும். இந்த மாதிரி தான் நான் வந்து என்னுடைய பழைய நைட்டி எல்லாமே தச்சு ரீயூஸ் பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வீட்டில் இருக்கிற ஃப்ரீ டைமில் இந்த மாதிரி ஏதாவது செஞ்சு யூஸ் பண்ணிக்கலாம், நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பாருங்கள், நாம் இந்த மாதிரி க்ரியேட்டிவாக செஞ்சோம் அப்படின்னா நமக்கு பார்க்கும்போதே ஒரு ஒரு ஹாப்பி ஃபீலாக இருக்கும். வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே நம்மளை அப்ரிஷியேட்டும் பண்ணுவாங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லாக பண்ணோம் அப்படின்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.